ஐயா மனுஷனா நீங்க இப்படி போட்டு T20ல அடி அடின்னு அடிச்சு 308 ரன் வந்து குவிச்சிருக்கீங்களே, என்ன ஆட்டம் ஆடினீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் டெல்லி பிரீமியர் லீக்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம தமிழ்நாட்டுல TNPL மாதிரி டெல்லியில வந்து இப்போ டெல்லி பிரீமியர் லீக் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு லீக்ல வந்து சவுத் டெல்லி சூப்பர் ஸ்டார்ஸ்க்கும் நார்த் டெல்லி சூப்பர் ஸ்டார்ஸ்க்கும் வந்து மேட்ச் நடந்துச்சுங்க. இந்த ஒரு மேட்ச்ல வந்து சவுத் டெல்லி சூப்பர் ஸ்டார் தான் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பொறுமையா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. 13 ரன்னுக்கு ஒரு விக்கெட் வந்து போச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்க, வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் மனுஷன் Priyansh Arya வந்து நான் இன்னைக்கு சும்மாலாம் விட போறதில்ல, நான் எப்படி விளையாட போறேன்னு பாருங்கன்னு சொல்லி 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. அதுவும் வந்து மனன் பரத்வாஜோட ஓவர்ல ஒரே ஓவர்ல ஒரு பாலை கூட மிஸ் பண்ணாம நான் எல்லா பாலையுமே சிக்ஸருக்கு படக்க விடுவேன்னு சொல்லி 6 சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. அந்த ஒரு ஓவர்ல மட்டும் 36 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவர் தான் இந்த மாதிரி விளையாண்டாருன்னு பார்த்தா இந்த டீமோட கேப்டனான ஆயுஷ் பதோனியும் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு விக்கெட் போனவுடனே அவர் வந்து களமிறங்கினாரு. வந்தவுடனே 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. ஒரு பக்கம் Priyansh Arya வந்து 50 பால்ல 120 ரன் எடுத்து பட்டையை கிளப்பினாரு. இன்னொரு பக்கம் ஆயுஷ் பதோனி இருந்துகிட்டு 55 பால்ல 165 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 286 ரன் வந்து எடுத்தாங்க. அப்ப எந்த அளவுக்கு வெறியாட்டத்தை வந்து இவங்க வெளிப்படுத்திருப்பாங்கன்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்க. இவங்க ரெண்டு பேரோட அதிரடினால 20 ஓவர் முடிவுல சவுத் டெல்லி எவ்வளவு ரன் எடுத்தாங்க அப்படின்னா 308 ரன் வந்து எடுத்தாங்கங்க. சாதாரணமா T20ல 200 ரன்னுக்கு மேல எடுத்தாலே அதை வந்து சேஸ் பண்றதுக்கு ஒவ்வொரு டீமும் படாத பாடுபடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க 308 ரன் எடுத்திருக்காங்களே, இதை எப்படி வந்து சேஸ் பண்ண முடியும்? அதனால நார்த் டெல்லி டீம்னால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. அவங்க கம்மியான ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதனால இந்த மேட்சை சவுத் டெல்லி டீம் வந்து 112 ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் பிரியன்ஸ் ஆரியாவும் ஆயுஷ் பதோனி தாங்க. ஏன்னா ரெண்டு பேர் கொடுத்த பார்ட்னர்ஷிப் தான் இந்த மேட்ச்ல வந்து இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை கொடுக்கறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்துருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் அடிக்கிறத பார்த்து நார்த் டெல்லி டீம் வந்து குழம்பியே போயிட்டாங்க. என்னையா எப்படி போட்டாலும் அடிக்கிறாங்க, இப்படி இருந்தா எப்படிதான் பவுலிங் போடுறதுன்னு சொல்லி அவங்களே ஒரு நிமிஷம் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. இதுல Priyansh Arya பார்த்து தான் எல்லாருமே பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு வெறும் 23 வயசு தான் வந்து ஆகுது. இந்த ஒரு இளம் வீரர் வந்து இவ்வளோ ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காரு. இதே மாதிரி அடுத்து உள்நாட்டு லீக் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. கண்டிப்பா இவருக்கு வந்து ஐபிஎல்ல சான்ஸ் கிடைக்கும். இவர் இதே மாதிரி ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தணும்னு சொல்லி இவரை பார்த்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்னிங்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.